அருள் வாக்குல உங்க வீடியோ நாங்க வெளியே போடக்கூடாதுன்னு நாங்களும் அமைதியா இருக்கோம் நீங்க கேக்குறீங்க உங்க உணர்றீங்க அடி வாங்குறீங்க கடைசியில வந்து என்ன திட்டிட்டு ரோட்டு முழுக்க போறீங்க போடக்கூடாதுன்னா ஒரு வாழ்க்கை கிடக்கூடாது பொறுத்தவங்க வாழ்க்கை அழிய கூடாதுன்னு சொல்லிட்டு நானேதான் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கேன் நீங்க வந்து தேவையில்லாத என்னை பத்தி தப்பா பேசுறதோ என் கோயில பத்தி தப்பா பேசுறதோ ஊருக்குள்ள போய் நாங்க சொல்றதுதான் இது என்ன அர்த்தம் இது எந்த வச்சுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் தப்பா பேசுங்க உங்கள் வீடியோ பூரா அப்டோட் பண்ண சொல்கிறேன் அப்போ தான் நான் வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன் அப்போ தான் உங்கள் வண்டவாளலாம் வெளியே தெரியும் இப்போ போட்டதெல்லாம் கம்மி பாதி பாதி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க மூச்சு எல்லாம் தெரியக்கூடாதுன்னு எங்களை பத்திய தப்பா பேசுறீங்க உங்க வீடியோலாம் வெளியே வரும் இருந்து ஒரு போன இப்போ தான் கேட்டு போனுச்சு வீட்டுக்காரரு வீட்டுக்கார்ட்ட தப்பு பண்ணிட்டு நீ என்ன பேசுறியா உங்க வீடியோ வெளியே வரும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஒன்னாலும் கம்ப்ளைண்ட் கொடு அந்த வீடியோ வச்சு நான் அவனை என்ன பண்ண பாரு நீங்கள் வேற எழுதி வச்சுக்கோ கண்டிப்பா பாரு இதுக்கு நீ தக்க பலமடம் தான் நான் அனுபவிப்பேன் நீ வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்க இங்க வீடியோ பார்த்துட்டு அவங்க ஒண்ணு கழுவி கழுவி ஊத்துறாங்க உனக்குலாம் அறிவு இல்ல இப்படிதான் பேசுவியா அன்னைக்கு தான் ஒருத்தி வந்தா நிறைய தப்பு பண்ணா ஆண்கள் தப்பு பண்ண அடிவாங்கன்னா சிரிக்கிறீங்க அதே ஒரு பெண் தப்பு செஞ்சிட்டு போறாம உண்மையை ஒத்துக்கிட்டாங்க அந்த மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டு எனக்கு சரி பண்ணி கொடுக்குமான்னு கேட்டா அது வேற இப்படி வந்து நான் கே நான் கண்டுபிடிச்சு கேட்டு அடிச்சா நான் தப்பானவளா ஆஹ் புருஷனுக்கு துரோகம் பண்ணுவீங்க நான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பேனா சொல்லு பார்க்கலாம் எந்த விஷயமும் சொல்லாத வாக்கு எடுக்கிற மட்டும் உங்க வேலையை காட்டுறீங்க உங்களாட்ட உட்கார வச்சுட்டு அஹ் சொல்லுங்க என்ன வேணும் ஆ நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொன்னதா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க ஏன் இப்படி பண்றீங்க சொல்லுங்க உங்கள் உங்க தான் நீங்க வரீங்க என் தேவைக்கு நாங்க வரல சரியா நீங்க வந்து கேட்குற இடத்துல தப்பா மாட்டிக்கிறீங்க நூறு பேருக்கு நான் தனித்தனியா யாருக்கும் வாக்கு பார்க்க முடியாது அதுக்குன்னு ரூம் கட்டியாவே தனியா வாக்கு பார்க்க முடியும் இந்த மாதிரி விஷயத்தான் என்னோட விட்டுருங்க தயவு செய்து என்ன பேசுறமா இருந்தா உங்க வீடியோ எல்லாமே எங்ககிட்ட இருக்கு நாங்க எடுத்து வெளியே ஊக்குவேன் கேமரால வருத்தப்பட வேண்டாம் எல்லாத்துக்கும் அதுதான் யாருக்குமே அதுதான் நான் ஒரு தடவை பார்ப்பேன் ரெண்டாவது தடவை ரோட்ல பேசிட்டு போறாங்க தெரிஞ்சு அவங்க வீடியோ வெளியே விட்டுருவேன் நான் இப்பயே சொல்லிட்டேன் கேமரா நீங்க இப்ப புதுசா தான் வந்தீங்க கேமரால தான் தப்பு இருக்கா நம்ம தப்பு பண்றோட வராம இருக்கல வராம இருக்கலாம் தப்பான விஷயத்துக்கு வராதீங்க நான் சொல்றேன் அப்புறம் மீண்டும் வந்து அதை கேட்டா அப்புறம் நான் அடிக்காம என்ன பண்ணுவேன்